நாம் இருக்கிறது குன்னத்தூர் குளம். இந்த குளம் மக்களால் பேச்சு வழக்கில் காட்டம்பட்டி குளம், கடத்தூர் குளம் என்று அழைக்கப்படுகிறது. அரசு தரவுகளின்படி குன்னத்தூர் குளம்னு இருக்குது. மக்கள் வந்துட்டு இது 240 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசு தரவுகளின்படி நமக்கு 135 ஏக்கர் தான் இந்த குளமானது இருக்கிறது. இதோட கரை வந்துட்டு 1.3 கிலோமீட்டர் தூரமான கரையை கொண்டிருக்குது. நம்ம கடந்த 2019ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி இந்த குளத்தை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு கூட்டம் நடத்தினோம். அதை தொடர்ந்து 5 வருடங்களாக தொடர்ந்து களப்பணி செஞ்சு வந்துருக்கிறோம். இப்போ 5 வருடம் முடிஞ்சு 6வது வருஷம் நமக்கு வந்து தொடங்குது. இந்த குளத்தை தூர்வாரும் பணி துவக்க விழாவில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த தூர்வாறுதலுக்கு பண்ணாரியம்மன் சுகர்ஸ், சிவா டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற நிறுவனங்கள் வந்துட்டு சமூக பொறுப்புணர்வு நிதியிலிருந்து நமக்கு ஒரு 25 லட்ச ரூபா நிதியுதவி அளிச்சிருக்கிறாங்க. பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக இந்த குளத்தை தூர்வாருவதற்கு முடிவு செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக கோடைமழை பெரிதாக நமக்கு கை கொடுக்காவிட்டாலும் நமக்கு பருவமழையில் நீரை சேமிப்பதற்கு வேண்டும் என்பதற்காக இந்த தூர்வாரும் பணி நடைபெறுகிறது. இந்த தூர்வாரும் பணி மூலமாக சுமார் 80,000 கன அடி மண் எடுக்கப்பட்டு 8 லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்துட்டு அதிகமாக கொள்ளளவு உயரும். இதன் காரணமாக இந்த குளத்தை ஒட்டியுள்ள சுமார் 15 ஊராட்சிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த குளத்தில் மியாவாக்கி அடர்வன முறையில் 3000 மரக்கன்றுகள் கடந்த 2022ஆம் ஆண்டு வைத்து பராமரிக்கப்பட்டு அது சுமார் 15 அடி உயரம் வளர்ந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக கணபதியில் உள்ள என்ஏ மருத்துவமனை சார்பாக அந்த மருத்துவமனையில் பிறக்கும் ஒரு குழந்தைக்கு ஒரு மரம் வைக்க வேண்டும் என்ற இதில் 100 மரக்கன்றுகள் வைக்கப்பட்டது. இந்த குளத்திற்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 வழித்தடங்கள் இருக்குது, நீர் வழித்தடங்கள். ஒரு வழித்தடம் பார்த்திங்கன்னா பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெரும்பள்ளம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா ஒன்னிபாளையம் பகுதியில் உள்ள கோமாளிரங்கன் கோவிலிருந்து குப்பேபாளையம் வழியாக குளத்திற்கு நீர் வருகிறது. இன்னொரு நீர் வழித்தடம் காட்டம்பட்டி ஊராட்சியில் உள்ள செங்காடு ஊற்று பெருமாள் கோவில் வழியாக வருகிறது. அடுத்த ஒரு நீர் வழித்தடம் முதலிபாளையம் வழியாக குளத்திற்கு வருகிறது. மொத்தம் 3 வழித்தடங்கள் இந்த குளத்திற்கு நீர் வருகிறது. இந்த குளம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நான் சிஸ்டம் டேங்க் அப்படின்வாங்க. மழை பெஞ்சால் மட்டும்தான் இதுக்கு தண்ணி கிடைக்கும். அப்படி இருக்கிற குளத்தில் இப்போ அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் பயன்பெறும் வகையில் அவினாசி அத்திக்கடவு திட்டத்திலையும் இந்த குளம் இணைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறையை வந்துட்டு பார்த்திங்கன்னா அவினாசி அத்திக்கடவு திட்டம் மூலமாக சுமார் 15 நாட்கள் வந்துட்டு இந்த குளத்துக்கு தண்ணி வந்தது. மழை நீரும் வந்துட்டு ஒரு 40% மழை நீர் இருந்தது. இப்போ கோடை காலம் வந்துருச்சு. இப்போது அந்த தண்ணி இல்லை அப்படின்னா, கடந்த வருடம் பெய்த மழையும் அவினாசி அத்திக்கடவு திட்டமும் இல்லை அப்படின்னா இந்த குளம் வந்துட்டு வறண்டு காணப்பட்டிருக்கும். ஆனால் மழையும் கை கொடுத்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அவினாசி அத்திக்கடவு திட்டத்திலேருந்து தண்ணி வந்தங்காட்டிக்கு நமக்கு இந்த குளத்துல இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது.
இந்த குளத்தில் நீர் வந்ததுன்னா இந்த குளத்துக்கு கீழே இருக்கிற ஒரு 15 ஊராட்சிகளில் இருக்கிற நிலத்தடி நீர் மட்டம் உயரும். இதனால் பார்த்திங்கன்னா பல ஏக்கர்கள் வந்துட்டு விவசாய நிலம் பயன்பெறும். இந்த குளத்தில் நேரடி பாசனம் இல்லை. நேரடி பாசனம் வந்துட்டு எப்படியும் வந்துட்டு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு தூர்ந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மதகுகள்லாம் இருக்குது, ஆனால் மதகுகள் வந்துட்டு பயன்பாட்டில் இருக்காது. ஏன்னா எல்லா விவசாய நிலங்கள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இப்போது நேரடி பாசனங்கள் வந்துட்டு கோவை மாவட்டங்கிறங்காட்டிக்கு தொழில் வளர்ச்சி அதிகமானங்க. அதனால் பக்கத்தில் நிறுவனங்கள் அதிகமாகிருச்சு, ரியல் எஸ்டேட் அதிகமாகிருச்சு. அதனால் நீர் வாய்க்கால்கள் வந்துட்டு எங்கேயுமே இருக்காது, எல்லாம் வந்துட்டு அதாவது தூர்ந்து போயிருக்கும். அதனால் வந்து நேரடி பாசனம் இல்லை. இந்த குளத்தில் தண்ணி தேங்குச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும். ஏன்னா இந்த கோவை மாவட்டத்தில் வடக்கு பகுதி வந்துட்டு ஒரு மிக வறட்சியான பகுதி. அந்த பகுதியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குளத்தில் நீர் தேங்குச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாக உயரும். குளத்தில் தண்ணீர் தேங்கி நிற்கிறப்போ கீழே வந்துட்டு ஊற்றுகள் மூலமாக அந்த தண்ணி வந்துட்டு அந்த ஆழ்துளை கிணறுகளுக்கு போகும். அதனால் அந்த ஆழ்துளை கிணத்துல இருக்கிற நீர் வந்துட்டு டிடிஎஸ் லெவல் குறையும். அதனால் மக்கள் வந்துட்டு அந்த நீரையை வந்துட்டு குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு சூழல் ஏற்படும். அப்புறம் நீர்நிலைகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொதுவாக மக்கள் வந்துட்டு எல்லாம் குப்பையை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குப்பையை போடுறது வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்புறம் சமூக விரோதிகள் நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு மதுவை குடிச்சிட்டு பாட்டிலை உடச்சி போட்டு போகிறாங்க. அது நிறைய இருக்குது. இது கடந்த காலங்களில் தெரியும், நிறைய தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது. ஆனால் அந்த தட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் இருக்கணும், குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உள்ளூர் நீர் ஆதாரங்களை முறையாக பராமரித்து குப்பை சாக்கடை கழிவுகளை இல்லாமல் பண்ணோம் அப்படின்னா இந்த நீரையை வந்துட்டு நம்ம சுத்திகரித்து நம்ம குடிநீராக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கிணத்துலையும் குளங்கள்லையும் குட்டைகள்லையும் ஊருணிகள்லையும் தான் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் நம்ம வந்துட்டு எல்லோரும் பைப்பில் தண்ணியை திருப்பி விட்டு குடிச்சு பழகிட்டோம். அது வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல காட்டு பகுதியில் வேறு இடத்துலேருந்து நமக்கு கிடைக்கிற தண்ணீர், அது நம்ம தண்ணி இல்லை, அது இன்னொரு விலங்குகளுக்கும் மற்ற பல்லுயிர்களுக்குமான நீர். அந்த நீரைத்தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அந்த நீரை பயன்படுத்தாமல் நம்ம உள்ளூர் நீராதாரத்தோட நீரை பயன்படுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டோம்னா நல்லா இருக்கும். நன்றி.